ஸோ ஹலோ ஆல், இன்றைக்கி நம்ம வந்து Tamil Nadu ஸ்டேட் வந்து ஸ்கூல் எஜுகேஷன் பாலிசி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ முக்கியமாக இவங்க வந்து டூ லாங்குவேஜ் பாலிசி அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. So national education policy twenty twenty என்ன சொல்லுது? த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தான் வந்து எல்லா ஸ்டேட்டும் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சு. ஆனால் நம்ம ஸ்டேட் வந்து டூ லாங்குவேஜ் பாலிசி தான் அப்படிங்கிறதுல வந்து உறுதியாக இருக்கிறாங்கன்னு தெரியுது. ஸோ நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எய்ம் டு கிரியேட் சமத்துவ கல்வி, பகுத்தறிவு கல்வி, உலகத்தர வாய்ந்த கல்வி கொடுக்க கொடுக்க போகிறோம் ஸோ அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா டுவெல்த்து முடிச்சுட்டு ஹையர் எஜுகேஷன் போகக்கூடிய அந்த பர்சன்டேஜ் வந்து செவன்ட்டி டூ தான் இருக்குது. ஸோ அதை வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக மாற்றுறது தான் நம்மளோட டார்கெட்டு. அண்ட் நம்ம deputy chief minister Udhayanidhi Stalin என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து எஜுகேஷனை வந்து பழையபடி ஸ்டேட் லிஸ்ட்டுக்கே மாற்றணும். அப்போ இப்போ எதில் இருக்குது? கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம லாஸ்ட்டு பார்ப்போம். அண்ட் நம்ம school education minister Anbil Mahesh Poyyamozhi அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசிங்கிறது வந்து விதி தான், ஆனால் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிங்கிறது நம்மளோட மதி. அதாவது ஒரு பழமொழி உண்டு, விதியை மதியால் வென்றலாம் அப்படின்னு. ஸோ விதிங்கிறது வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி, அதை நம்மளோட மதியால் வென்றலாம், ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியால் அதை வென்றலாம் அப்படிங்கிறது இங்கே மீன் பண்ணுறாங்க. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ண அந்த கமிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா justice D Murugesan committee. So அதில் வந்து ஃபோர்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த கமிட்டி எப்போ போட்டிருப்பாங்கன்னா வந்து ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இவர் லீட் பண்ணுற அந்த கமிட்டியில் வந்து experts in academics, sports and musics அதிலலாம் உள்ளவங்க தான் இருந்திருக்காங்க. ஸோ இந்த பாலிசி வந்து நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி ப்ரொவிஷன்ஸில் இருக்க சில விஷயங்களெல்லாம் வந்து மறுத்துருக்கு. ஸோ அதில் ஒன்று two language policy. So and நம்ம வந்து ப்ரையாரிட்டிஸ் வந்து சயின்ஸு, ஏஐ அண்ட் இங்கிலீஷ்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறோங்கிறத சொல்லியிருக்கோம். ஸோ ஸ்கூலிங், ஃபார்மல் ஸ்கூலிங் அப்படிங்கிறது வந்து கிளாஸ் ஒன்னுலேருந்து தான். ஸோ அப்போ அந்த ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து completion of five years. So thirty one July அப்போ வந்து ஃபைவ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கணும் ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் வந்து சிக்ஸ் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகியிருந்தால் தான் வந்து கிளாஸ் ஒன் சேர்க்க முடியும் அப்படின்னு அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியிலேருந்து என்னெல்லாம் மறுத்துருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பாயிண்ட்ஸு. ஸோ அப்புறம் வந்து இந்த கமிட்டி இன்னொன்று ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க, under graduate U G for arts and சயின்ஸ்க்கு சேரணுன்னா வந்து கிளாஸ் லெவன்த் அண்ட் டுவெல்த்தோட கன்சாலிடேட்டட் மார்க், ஆவரேஜ் மார்க் எடுத்து அதை வச்சு போகணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்றைக்கி நியூஸில் பார்த்தீங்கன்னா கிளாஸ் லெவனுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம்ஸ் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சிஎம் சொன்னதாக வந்து நியூஸ் பார்த்தேன். ஸோ அப்புறம் நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியில் வந்து கிளாஸ் த்ரீ ஃபைவ் எயிட்டுக்கு வந்து பப்ளிக் எக்ஸாம் வைக்கணுமாமா. ஸோ அப்படி வச்சா என்ன ஆகும்? ஸோ அது சரியான சோஷியல் ஜஸ்டிஸாக இருக்காது, நிறைய ட்ராப் அவுட்ஸ் நடக்கும். ஸோ தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேயே வந்து கோச்சிங் கிளாஸு அப்படி ப்ரைவேட் அகாடமிஸு அப்படி நிறையா வருவாங்க. அது வந்து ஒரு கமர்ஷியலைஸ்டு எஜுகேஷன் ஆயிரும். ஸோ காசு இருக்கிறவங்க மட்டும்தான் அப்போ படிக்கவே முடியுமா? ஸோ அப்படிங்கிற மாதிரி நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி இருக்குது. அதை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து மறுத்துருக்கு. எஜுகேஷனை வந்து ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு மாற்றணும் from concurrent list. So first concurrent லிஸ்ட்லாம் இருந்துச்சு, நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் கன்கரண்ட் லிஸ்ட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க ex prime minister Indira Gandhi அவர்கள். ஸோ மொத்தம் வந்து மூணு லிஸ்ட் இருக்கும், Union list, concurrent list and state list. So union லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நூறு சப்ஜெக்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க, கன்கரண்ட் லிஸ்ட்டில் வந்து சிக்ஸ்டி ஒன், ஸ்டேட் லிஸ்ட்டில் வந்து ஃபிஃப்டி டூ சப்ஜெக்ட்ஸ் இருக்கும். ஸோ இதில் இருந்து தான் வந்து இதுக்கு வந்து மாற்றிருப்பாங்க இதில். ஸோ இந்த மூணு லிஸ்ட்டு எந்த ஷெடியூலில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஷெடியூல் செவனில் இருக்கும். ஸோ இந்தியா வந்து ஃபெடரல் நேஷன் அப்படிம்பாங்க. ஆனால் யூனியன் லிஸ்ட்டு யூனியன் மேக் பண்ணலாம், யூனியன் லிஸ்ட்டில் யூனியன் வந்து லா மேக் பண்ணலாம், ஸ்டேட் லிஸ்ட்டில் ஸ்டேட் வந்து லா மேக் பண்ணலாம், கன்கரண்ட் லிஸ்ட்டில் ரெண்டு பேரும் லா மேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டில் லா மேக் பண்ணி அது யூனியனுக்கு வந்து பிடிக்கல அல்லது மாற்ற போகிறாங்க அப்படின்னா அவங்க நினச்சா பண்ண முடியும். ஸோ இப்படி இருக்கும் போது எப்படி ஒரு ஃபெடரலாக வரும்? இந்தியா is a federal கண்ட்ரின்னு எப்படி சொல்ல முடியும்? ஸோ அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா குவாசி ஃபெடரல் அப்படின்னு சொல்லுவாங்க.